Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏகே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், பாஜக தோல்வி நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தோல்வி உறுதியாயிருச்சு. 170, 180, 200 இதை தாண்டாது அப்படிங்கிற கருத்தை இன்னைக்கு வடமாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி குரேஷி அவர்கள் சூசகமா ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஜூன் மாதம் தெரிஞ்சிரும், 170, 200 தாண்டாது அப்படின்னு. ராகுல் காந்தி அவர்களுமே அதை தான் சொன்னாங்க. 180 பாஜக தாண்டறதுக்கு வாய்ப்பே இல்லை. தேர்தல் ஆணையம், எலெக்ஷன், இது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, ஊடகங்கள் போன்ற அமைப்புகளை கையில வச்சுக்கிட்டு தான் இவங்க இந்த மாதிரி வேலையை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா டுடே அந்த ஊடகத்தினுடைய ஒரு தலைமை ஜேர்னலிஸ்ட்னே சொல்லலாம், ராஜ்தீப் தேர்சாய் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. சில இடங்கள்ல பார்வையிட்டுட்டு போயிருக்கிறாரு. இந்தியாவுல குஜராத் மாடலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அந்த மாடல் தமிழ்நாடு மாடலோட கம்பேர் பண்றப்போ ஒண்ணுமே கிடையாது, தமிழ்நாடு ரொம்ப சிறந்து விளங்குது அப்படிங்கிற கருத்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் பேச தொடங்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது டிப்பிக்கலா தமிழ்நாட்டுல 50 வருஷமா ஃபாலோ பண்ண அந்த மாடல் இன்னைக்கு பாஜக மேல ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கு. அது பாஜகவினுடைய தோல்வியை உறுதி செய்யும். இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இதுதான் கள நிலவரம் அப்படிங்கிற ஒரு கருத்து பேசுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி. ஏன்னா ராஜ்தீப் சர்தேசாய் குறித்து வந்து நிறைய பேர் நம்ம சோசியல் மீடியால பேசாம இருக்காங்க. அவர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Because அவர் வந்து எல்லா தரப்பான கட்சிகளையும் வந்து அழைச்சு ஒரு விவாத மேடை ஒன்று அமைக்கிறாரு. அதுல எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து தமிழகத்தை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு, ஏன்னா இங்க முதல் கட்டமாக தேர்தல் நடக்குது, அவர் வந்து 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் தோழர். அதுல அவரு இனிஷியலா சில விஷயங்களை வந்து ட்விட்டர் தளத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல ஒரு ஷாக்கிங் புள்ளி விவரம் என்னன்னா, இந்தியாவுல 43% பெண்கள் வேலை வாய்ப்பு வந்து தமிழகத்துல இருந்துதான் அந்த பங்களிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு தோழர். சோ இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுல அவுட் ஆஃப் 100 வந்து 43% of women employment is from Tamil Nadu.
இந்தியால ஒட்டுமொத்த
இது எவ்வளவு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். சோ இங்க பெண் விடுதலை, விமன் எம்பவர்மெண்ட் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, திட்டங்கள் வந்து அதுக்காக இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டு அது நடைமுறையில இருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இங்க இலவச பேருந்துன்னு நம்ம சொல்றோம், விலையில்லா பேருந்துன்னு சொல்றோம். அதே போல அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவு, அதாவது அந்த பலனை வந்து பெறுபவர்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு அவங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான விஷயங்கள் எவ்வளவு நாள் இருந்து வந்தோம். அந்த கட்டமைப்பு, ஐ மீன் அந்த கட்டமைப்பை வந்து நம்ம உடைக்கிறதுக்கு, சட்டப்பூர்வமாவே அதை உடைப்பதற்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாமே அவர் வந்து அனலைஸ் பண்றாரு. நீங்க ட்விட்டர்ல போயிட்டு ராஜ்தீப் சர்தேசாயோடைய இதுல போய் பாருங்க, பெண்கள் கிட்ட போய் அவர் பேசுறாரு. அவ்வளவு எழுச்சியோட வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை பற்றியும் திமுகவை பற்றியும் அவர்கள் கொடுத்த சலுகைகளை பற்றியும் வந்து பேசியிருக்காங்க. அவரு இடையில ஜெயலலிதான்னு சொல்றாரு. அவங்க இல்ல இல்ல ஜெயலலிதா இல்ல தளபதி தளபதின்னு வந்து தெளிவா சொல்றாங்க.
<laughs>
இது வந்து தோழர், இது வந்து இந்த மீடியாக்காரங்களுக்கே இருக்கிற ஒரு குறும்பு தோழர்.
ம்.
நீங்க வந்து அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, தமிழ்நாடுனா எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா மோடி போலவே அவர்களும் ஒரு கட்டி அமைக்கப்பட்ட பிம்பங்கள் தான். அவங்க வந்து 5 ரூபாய் கொடுத்தா கூட அது 50,000 ரூபாய் கொடுத்த மாதிரி தான் வந்து பில்டப் கொடுத்திருப்பாங்க.
ம்.
ஆனா இங்க சத்தமே இல்லாம திமுக 5 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கோம்.
ம்.
ஆனா அதை அவங்க என்னைக்குமே சொல்லிக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யறத நம்ம போய் சொல்லக்கூடாது, அடுத்து என்ன திட்டம் தான் வந்து திமுக வருவாங்க. சோ அந்த விஷயத்த அவரும் வந்து ஜெயலலிதா ஜெயலலிதான்னு சொல்றாரு.
ம்.
அவங்க ஜெயலலிதா இல்ல தளபதி அப்படிங்கிறாங்க. சோ அந்த விஷயமும் பார்க்க முடிஞ்சுது. சோ அவரு சொல்றாரு, குஜராத் மாடல்னு நம்ம பேசுறோம், ஆக்சுவலா நம்ம பேச வேண்டியது தமிழ்நாடு மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் பத்தி தான் நம்ம பேசணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நிச்சயமா அவர் அதோடு நிற்க மாட்டார். ஏப்ரல் 12 வந்து அவருடைய வீடியோஸ்லாம் வருது தோழர், பப்ளிஷ் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இங்க என்ன அனலைஸ் பண்ணோம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு, சொல்றாரு.
ம்.
இன்னொரு விஷயத்த வந்து அவர் வந்து ரிவீல் பண்றாரு. என்னன்னா, திருப்பூர்ல இருக்கிற சிறு குறு தொழில் வியாபாரம் செய்யும் அந்த வியாபாரிகள் கிட்ட, நிறுவனங்கள் கிட்ட போய் அவர் பேட்டி எடுத்திருக்காரு தோழர். அங்க அவங்க சொல்வது, அங்க திருப்பூரை வந்து நீங்க ரெண்டா பிரிக்கலாம், ஜிஎஸ்டிக்கு முன் ஜிஎஸ்டிக்கு பின், டிமானிட்டைசேஷனுக்கு முன் டிமானிட்டைசேஷனுக்கு பின், கோவிட் லாக்டவுனுக்கு முன் கோவிட் லாக்டவுனுக்கு பின், இது எல்லாமே எந்த காலகட்டத்துல நடந்தது நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
பாஜக வந்து ஆட்சி செய்யும் போதுதான் டிமானிட்டைசேஷன் வருது, ஜிஎஸ்டி வருது, லாக்டவுனும் வருது. அது வர்றது பிரச்சனை இல்லை, அதை கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களாங்கிறதா அங்க கேள்வி. ஒரு ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு நல்ல கவர்னன்ஸ் இருக்கிற ஒரு நபர் வந்து நிச்சயம் அதை வந்து ப்ராப்பரா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
நான் எப்பவும் சொல்றது போலதான் தோழர், ஒரு அறுவை சிகிச்சை தெரிந்த ஒரு சர்ஜன் பண்ற அறுவை சிகிச்சைக்கும் அதை வேடிக்கை பார்த்துட்டு வந்து ஒருத்தர் செய்யற அறுவை சிகிச்சைக்கும் வித்தியாசம் இருக்கு. இது வந்து பிஜேபிங்கிறத வந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தவன். ஸோ நீங்க 150 170 நம்பர் சொன்னீங்க.
ம்.
கருத்து கணிப்பெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு எதிராக வருது. காங்கிரஸோடைய தேர்தல் வாக்குறுதிகளுக்கு பிறகு காங்கிரஸ் சார்பு என்ற ஒரு புள்ளியில மக்கள் வந்து இப்போ படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். கத்திரிக்காய் முத்னா கடை வீதிக்கு வந்துதான் தோழர் தீரும். அதே போலதான் இந்த ஆட்சி, இது ஒரு அவலமான ஆட்சி.
ம்.
இது வந்து ஒரு கோடி மீடியா வச்சுக்கிட்டு இங்க ஆன்டி இன்கம்பன்சியே இல்லாதது போல தினம் தினம் ஒரு புது பிரச்சனையை கிளப்பி 10 வருஷமா குளிர் காஞ்சிட்டு வந்தாங்க. போதும், மக்கள் வந்து ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து நிரந்தரமா தூங்க மாட்டார்கள்.
ம்.
ஜனநாயகமும் நிரந்தரமா தூங்காது. ஜனநாயகத்துக்குன்னு வந்து சில ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்கு, அது கரெக்டா முழிச்சுக்கும். ஜனநாயகம் என்பது கரெக்டான நேரத்துல எப்ப வந்து அதை அடிக்கணுமோ அடிக்கும். இப்போ ரொம்ப எல்லாம் நம்ம வந்து கத்தி ஆர்ப்பாரம் பண்ணி எல்லாம் மோடியை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்ப தேவையில்ல. எல்லாருக்கையிலயும் அந்த ஒரு விரல் இருக்கு. இந்த ஒரு விரலை வந்து அவங்க கரெக்டா வந்து வருகிற தேர்தல் அன்னைக்கு வந்து அவங்க பயன்படுத்தினால் நிச்சயம் வந்து மோடி அவர்கள் 150 இல்ல அதற்கு கீழே வந்து போக வாய்ப்பு இருக்கு. ஸோ ராஜ்தீப் சர்தேசாய் வந்து இன்னைக்கு அவர் வந்து ஒரு ரெவல்யூஷன், அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே இவ்வளவு நாளாயிருக்கு. ஒரு லீடிங் மீடியா ஜேர்னலிஸ்டே வந்து சவுத் இந்தியாவில ஒரு தமிழ்நாடு மாதிரி ஒரு ப்ரொக்ரஸிவ் ஸ்டேட்டை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கவே உங்களுக்கு இவ்வளவு ஆகுதே. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் வந்து இப்ப இதோட நிற்க மாட்டார். போய் அவர் வந்து மீடியாஸ்ல எல்லாம் வந்து தமிழ்நாட்டை பத்தி பேசணும். தமிழ்நாடு மாடல் தான் இந்தியாவுக்கான மாடல், திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கான மாடல். அது வந்து நிச்சயம் இந்த இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கும் நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய விழுமியங்களை நிச்சயம் இந்த இந்தியா பிளாக் வந்து உள்வாங்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை தோழர்.
தோழர், அதே மாதிரி இப்போ சமீப காலமாக நம்ம ஏற்கனவே அதை குறித்து பேசியிருக்கிறோம். கோடி மீடியாக்கள் பல பல ஆயிரம் கோடி போட்டு இன்வெஸ்ட் பண்ணி மீடியா கம்பெனி நடத்துறவங்களுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பு இன்னைக்கு வந்து அப்படி டிராஸ்டிக்கா குறைஞ்சிருக்கு. அதற்கு காரணம் தொடர்ந்து அவர்கள் மோடி பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவுனால. கோடி மீடியாக்கள்னாலே மக்கள் வந்து இன்னைக்கு அருவருக்கிறத்தக்க வகையில வந்து இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள் இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா 80% மக்கள் வந்து ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றாங்க, இன்டர்நெட்டை ஆக்சஸ் பண்றாங்க. எல்லாருக்குமே அரசியல் தெளிவு அப்படி சொடக்கு போடுற செகண்ட்ல வந்து அரசியல் செய்திகள் வந்து போய் சேர்ந்துடுறதை பார்க்க முடியுது. இந்த ஒரு 3 மாதங்களாக பாஜக வந்து கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய்க்கு அபிஷியலா வந்த கணக்குப்படி செலவு பண்ணியிருக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல விளம்பரம் செய்வதற்காக, பாஜகவை பத்தின பிரச்சாரங்கள் செய்வதற்காக. அப்படி செய்யப்பட்ட விளம்பரங்களையும் மக்கள் இன்னைக்கு புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய விளம்பரங்களை கோடிக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க, அதே நேரத்துல பாஜக விளம்பரங்களை புறக்கணிக்கிறாங்க. வெறும் சில லட்சங்கள்ல தான் அதை வந்து மக்கள் பாக்குறாங்க. அதுவுமே ஃபேக்கு பாட் எல்லாம் யூஸ் பண்றாங்க, அப்படி பண்ணியுமே அவ்வளவுதான் வருது அப்படிங்கிற ஒரு கணக்கு இப்ப வெளியே வந்திருக்கு. வட மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்கு அப்புறம் ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு 10 வருஷத்துல எந்த செய்த சாதனைகளையும் சொல்லி ஓட்டு கேட்கக்கூடிய முடியாத சூழ்நிலையில மோடி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா தோழர், ஒரு தேர்தலுக்கு வந்து அதோட தேர்தலோடைய கதாநாயகன் நம்ம எதை சொல்லுவோம்னா அந்த தேர்தல் வாக்குறுதிகள் தான், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்னு சொல்லுவாங்க. நீங்க 2006 தேர்தல் நீங்க திமுக உடைய எலெக்ஷன் ப்ராமிஸை வந்து அது அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து களம் வந்து 2006ல இருந்து 11 அந்த 2006 எலெக்ஷன் அப்போ ஒரு மாதிரி ஈக்குவல் பலம் தான், ஃபைட் தான் இருந்தது. டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேருக்குமே ஒரு ஈக்குவல் ஃபைட் தான் இருந்தது. உங்களுக்கு தெரியும்ல, தமிழக மக்கள் எப்பவுமே வந்து அதிமுகவை வந்து ஒரு சாஃப்ட் கார்னரோட பார்ப்பாங்க, டிஎம்கேவை மட்டும் அந்த சாஃப்ட் கார்னர் கொடுக்கவே மாட்டாங்க. அதிமுக வந்து அடாவடித்தனம் பண்ணா கூட அம்மா அப்பா ஆளு வைப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா திமுக வந்து ஒரு சரியான கவர்னன்ஸே கொடுத்தாலும் அதுல ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு அந்த தேர்தல் வாக்குறுதி தான், அந்த எலெக்ஷன் கேம்பெயின் தான், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தான் திமுகவை வந்து வெற்றி பெற செய்தது. காரணம் வந்து அன்னைக்கு அவர் வந்து அந்த அரிசி வந்து ஒரு கிலோ 2 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொன்னாரு. அதே மாதிரி வண்ண தொலைக்காட்சி, விலையில்லா வண்ண தொலைக்காட்சி வந்து கொடுப்பேன்னு சொன்னாரு. இதுதான் வந்து தேர்தல் ஹீரோ. இது வந்து ரொம்ப பாப்புலரா இருந்தது. அதே போல அவங்க செய்தும் காட்டினார்கள். அதற்கு நிகரான அதையும் வந்து ஓவர்டேக் பண்ற மாதிரி தான் இந்த எலெக்ஷன் ப்ராமிஸ் வந்து இருக்கு. உங்களுக்கு தெரியும், திமுகவும் வந்து பாத்தீங்கன்னா சென்ற எலெக்ஷன்ல அவங்க வந்து மக்கள் கிட்டே வந்து அவங்க பெரிய அளவுல ரீச் ஆனது அந்த 505 தேர்தல் வாக்குறுதிகள். கிட்டத்தட்ட ஒரு திராவிட கட்சியோட ஒரு தேர்தல் வாக்குறுதி போலதான் இந்த காங்கிரஸோடைய தேர்தல் வாக்குறுதி இருக்கு. நிச்சயமாக சொல்றேன், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. அதுல இருக்கிற ஒவ்வொரு அம்சங்களையும் வந்து இன்னைக்கு விவாதிக்கப்பட்டிருக்கு. யாராருக்கு என்னென்ன தேவையோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பினான்சியல் அசிஸ்டன்ஸ், நிதி உதவி தேவை என்று பேசும் நபர்கள், விளிம்பு நிலை மக்கள், இவர்கள் எல்லாருமே அந்த மகாலட்சுமி ஸ்கீம் மாதம் வந்து 1 லட்சம் ரூபாய், ஐ மீன் ஒரு ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் ஏழை குடும்பத்திற்கு தருவேன் அப்படின்னு சொல்லுவதை வரவேற்கிறாங்க. அதே போல காப்பீட்டு திட்டங்கள் 25 லட்சம் ரூபாய், இது வந்து ராஜஸ்தான்ல இருக்கிற அந்த காப்பீட்டு திட்டத்தை இந்தியா ஃபுல்லா அமல்படுத்துவேன்னு சொல்வதையும் வந்து அதை வந்து ஒரு சாரார் வந்து வரவேற்கிறாங்க. சோசியல் மீடியால காங்கிரஸோடைய எலெக்ஷன் கேம்பெயின் வீடியோஸ் கீழே கமெண்ட்ஸ் போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கீம் பேரை சொல்லி வந்து அவங்க வந்து பாராட்டுறாங்க தோழர், வரவேற்கிறாங்க. நடுநிலையாளர்கள், அப்புறம் ஊடகவியலாளர்கள், இன்டலெக்ட்ஸ், இவங்க எல்லாருமே கேஸ்ட் பேஸ்டு சென்சஸை வந்து அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க. ரிசர்வேஷன் வந்து 50% மேலேயும் வந்து நாங்க கொண்டு வர கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் மூலமாக கொண்டு வருவோம்னு சொல்ற விஷயத்தையும் பாராட்டுறாங்க. Because India என்பது ஒரு சாதிய சமுதாயம். முதல்ல நம்ம நம்மளுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். பிஜேபி என்ன சொல்லும், சாதி எல்லாம் ஒண்ணு இல்ல, எல்லாரும் ஒண்ணு. ஐயா நீங்க சாதி எல்லாம் இல்லைன்னு சொல்லுவீங்க, ஆனா நீங்க அந்த சாதிய கட்டமைப்பை வச்சுதான் குளிர்காவிங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். ஆனா காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க, ஆமா இது சாதிய சமுதாயம் தான், அந்த சாதிய சமுதாயத்தை முதல்ல நம்ம வந்து சென்சஸ் எடுக்கணும், யார் யார் எந்தெந்த விகிதாச்சாரத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல கணக்கு எடுக்கணும். அதற்கு முக்கியமான ஒரு விஷயம் கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ். அதை நாங்க கொண்டு வருவோம்னு தேர்தல் வாக்குறுதியிலே காங்கிரஸ சொல்ல வைக்கிறதுக்கு இந்த 10 வருஷம் தேவைப்பட்டது. இல்லாட்டி காங்கிரஸ் இந்த மனமாற்றம் வந்திருக்காது. எல்லா மாற்றங்களும் வந்து தேவைதான். அதனால காங்கிரஸோடைய இந்த எலெக்ஷன் ப்ராமிஸ மக்கள் வெகு அளவில் வந்து பாராட்டுறாங்க. அதே போல இவங்க இந்த நகரப்புறங்கள்ல வந்து வேலை வாய்ப்புகளை நாங்க வந்து இளைஞர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னதையும் வந்து ஐ மீன் ஸ்லம் ஏரியாஸ்ல அர்பன்ல வந்து பின்தங்கிய இருக்கும் நபர்களுக்கு வந்து விளிம்பு நிலை மக்களுக்கு அர்பன் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் இதெல்லாம் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டாங்க. அதையும் வந்து நிறைய பேர் பாராட்டுறாங்க தோழர். ஏன்னா நம்ம ரூரல் சைட்ல இருக்கிற பேக்வர்ட்னஸ் மட்டும் தான் நம்ம பாக்குறோம். நகர்ப்புறங்கள்ல இருக்கிற ஸ்லம்ல இது போன்ற நபர்கள், இளைஞர்கள் வந்து படிச்சு முடிச்சிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு அவங்க போறது இல்ல. ஹியூமன் டிராபிகிங், ட்ரக் டிராபிகிங் இது போன்ற விஷயங்கள்ல அவங்க பேரை இன்வால்வ் பண்ணிடுறாங்க. போலீஸ்க்கு வந்து கேஸ் கிடைக்கலன்னும் போது இந்த படம் மாதிரி தான் ஜெய் பீம்னு ஒரு படம் வந்தது பாத்தீங்களா? அதுல சாதிய அடிப்படையில வந்து கிரிமினல்ஸை வந்து செலக்ட் பண்ணிப்பாங்க.
ம், ம்.
பட் இப்போ இருக்கிற நடைமுறை என்ன தெரியுங்களா?
ம்.
இங்க இந்த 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 பின்தங்கிய மாவட்ட பின்தங்கிய குடியிருப்புகள் இங்க இருக்கிற இளைஞர்களை வந்து போலீஸ் வந்து கேஸ்களுக்காக வந்து பயன்படுத்துறாங்க.
ம்.
சோ அதையெல்லாம் வந்து அவர்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பு வந்து கொடுப்போம், அவர்களை வந்து மறுவாழ்வுபடுத்துவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து வரவேற்போம். ஏன்னா தோழர், நாய்களை வந்து இப்ப நாய்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு, ஸ்ட்ரீட் டாக்ஸ். அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து கண்ட்ரோல் பண்றது அளவுக்கு யோசிச்சிருக்கு காங்கிரஸோட எலெக்ஷன் டாக்குமெண்ட். சோ அந்த அளவுக்கு, அதாவது
ம். ஆமா. ஆக்சுவலா என்னன்னா, இப்போ வட மாநிலங்கள்ல தொடர்ந்து அதிகமான தெருநாய்களுடைய பிரச்சனையில சில சிறுமிகள்லாம் இறந்து போயிருக்காங்க. அத கூட கருத்துல கொண்டு.
குழந்தைகளை வந்து அதை கடிக்குது, அதுக்கு காரணம் என்ன, அந்த காரணத்தை வந்து தேடி அதை தேர்தல் வாக்குறுதியாவே கொடுக்கறது வந்து இதை விட எனக்கு தெரிஞ்சு வேற எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷனரியான ஒரு பட்ஜெட், ஐ மீன் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ண முடியும் தெரியல. சோ நிச்சயமாக காங்கிரஸை வந்து இது போல ஏதாவது ப்ராமிஸ் இருந்தா தான் தோழர் மக்கள் உங்களை வாக்களிப்பாங்க. நீங்க வெறும் வாயில வந்து நான் தான் காங்கிரஸ், நாங்க 60 வருஷம் ஆட்சி செஞ்சோம்னா யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ ஆப்போசிட்ல என்ன தப்பு நடக்குதுன்னா, அவங்க 10 வருஷம் ஒண்ணுமே செய்யல.
ம்.
மக்கள் கிட்ட ஒரு சோசியல் இன்ஜினியரிங், இவன் அவனுக்கு எதிரி, அவன் உனக்கு எதிரி, நீ அவனை விட பெரியவன், நீ இவனை விட தாழ்ந்தவன், இந்து மே கத்ரே, இந்துக்களுக்கு ஆபத்து, இஸ்லாமியர்கள் வந்து பாப்புலேஷன் வந்து இனப்பெருக்கம் ஆயிட்டாங்க, அவங்க பாப்புலேஷன் அதிகமாயிட்டாங்க, 80 vs 20 இப்படின்னு மக்களுக்குள்ள மூளை செலவை செய்து சோசியல் இன்ஜினியரிங் செய்து அப்படிதான் நீங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிமிட் இருக்கு. இந்த லிமிட் தாண்டியாச்சு, மக்கள் வந்து சலிச்சு போச்சு.
ம்.
கத்திரிக்காய் முத்துனா கடை வீதிக்கு வந்துதான் ஆகணும். அதே நான் அதை எப்பவுமே சொல்றது போலதான். இன்னைக்கு உங்ககிட்ட நீங்க 10 வருஷமா ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறத இன்னைக்கு யதார்த்த மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். சோ நிச்சயமா அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடுவாங்க. அந்த ஆல்டர்னேட்டிவா இப்படி ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோட காங்கிரஸ் வரும்போது காங்கிரஸுக்கு தான் அந்த ஆதரவு கிடைக்கும். இந்தியா பிளாக் வந்து எளிதில் 300க்கு மேல வந்து வெற்றி பெறுவார்கள். இதுல எளிதில் பிஜேபியோட நம்பர்ஸ் வந்து நாளடைவில் குறையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர அது அதிகமாகறதுக்கு வாய்ப்பே கிடையாது. Because இதற்கு மேல அவங்களால எதுவும் ஒண்ணும் பெருசா செய்ய, இப்ப நான் வந்து இப்போ மோடி வந்து நான் பெட்ரோல் வந்து நான் விலையை குறைப்பேன்னு சொன்னா நம்புவாங்களா யாராவது?
ம்.
எப்பா 10 வருஷம் 10 வருஷம் நீ ஆட்சி இருக்கும்போது நீ செய்யல, நீ வந்து இப்ப வந்து செய்வேன்னு சொல்ற, நான் வந்து இப்ப சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு மோடி சொன்னா நம்புவாங்களா?
வாய்ப்பே இல்ல.
நம்ப மாட்டாங்க.
ம்.
ஸோ இதுதான் விஷயம். அவர்களுடைய வீழ்ச்சி, காங்கிரசுடைய எழுச்சி, இதை வந்து யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. காலத்தின் கட்டாயம்.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி தோழர்.